One travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays adi namma
Chennai கொளத்தூரில் கழிவுநீர் மலக்குழியில் தூய்மை பணியில் ஈடுபடுத்தப்பட்ட தூய்மை பணியாளர் விஷவாயு தாக்கி உயிரிழந்த விவகாரத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு அரசு 30 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிலம்பரசன் வழங்க கேட்கலாம். சிலம்பரசன், இதே போன்றதொரு சம்பவம் அண்மையில் திருச்சியில் அரங்கேறியதை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் கேரளாவில் இத்தகைய தூய்மை பணியில் ஈடுபடும் போது அவர்கள் உயிரிழந்த செய்தியையும் அறிந்தோம். தற்போது இதே போன்றதொரு சம்பவம் மீண்டும் கொளத்தூரில் அரங்கேறியிருக்கிறது. என்ன நடந்தது? உயிரிழந்த தூய்மை பணியாளர் யார்? விரிவான விவரம்.
வணக்கம் கலாரதா. சென்னை கொளத்தூர் திருப்பதி நகர் பிரதான சாலையில் கழிவுநீர் கால்வாய் உள்ளது. இந்த கால்வாயில் கடந்த 2 நாட்கள் அடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதை சரி செய்வதற்கு சென்னை மாநகராட்சி ஒப்பந்த அடிப்படையில் மேற்பார்வையில் சுரேஷ்குமார் தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த சங்கரபுர நாகப்பம் கிராமத்தைச் சேர்ந்த குப்பன் வயது 37, ஊட்டிய கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் வயது 40, வானகர பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்த ஹரிஹரன் மற்றும் கழிவுநீர் கால்வாய் அடைப்பு சரி செய்ய ஈடுபட்டு இருந்த பணியில் அப்போது குப்பன் கழிவுநீர் மலக்கழி இறங்கி சுத்தம் செய்த போது விஷவாயு தாக்கி மயங்கி மலக்குழியில் விழுந்தார். இதை பார்த்த சங்கர், ஹரிஹரன் ஆகிய இருவரும் காப்பாற்றுவதற்காக மலக்குழியில் இறங்கிய அவர் விஷவாயு தாக்கி மயங்கி கீழே விழுந்தார். உடனடியாக சக தொழிலாளர்கள் சங்கர், ஹரிஹரன் 2 பேரையும் மலக்குழியில் இருந்து வெளியே மீட்டுக் கொண்டு வெளியே வந்தனர். விஷவாயு தாக்கிய குப்பன் மூச்சு திணற மலக்குழியில் விழுந்து குப்பன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அவருடைய உடலை மலக்குழியிலிருந்து சிகிச்சை கொண்டு தீயணைப்புத்துறையினர் தகவல் அறிந்து வந்த நீண்ட போராட்டத்துக்கு பிறகு குப்பனை உடலை மழைக்குழியில் இருந்து மீட்டனர். சங்கர், ஹரிஹரன் ஆகிய சென்னை பெரியார் நகர் அரசு மருத்துவமனைக்கு அங்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சிகிச்சை அளித்து வந்த நிலையில் ஹரிஹரன் உடலை மேல் சிகிச்சைக்காக அரசு பெரியார் நகர் மருத்துவமனையிலிருந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இது குறித்து கொளத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி இந்த சம்பவம் கொளத்தூர் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டு கையால் மலம் அள்ளும் தொழிலுக்கு தடை மற்றும் மறுவாழ்வு சட்டம் நாடாளுமன்றத்தில் இயக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்த பிறகும் கூட இந்த கொடுமையான தமிழகத்தில் தொடரும் நிகழ்வாக உள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த குப்பன் குடும்பத்திற்கு ஒப்பந்தாளர்கள் தரப்பில் 30 லட்சம் ரூபாய் நிவாரண தொகையை கொடுத்துள்ளனர். பெரியார் நகர் அரசு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வரும் சங்கர் அளித்த புகாரின் ஒப்பந்த மேற்பார்வையில் மாங்காடு வசந்தபுரத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் வயது 45 இவர் மீது கொளத்தூர் போலீசார் 2 வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்ச்சியாக நேற்று சுரேஷ் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிலம்பரசன். ஈரோடு டீச்சர்ஸ் காலனி அருகே சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்ட